தீர்ப்ப கொடுக்கிற நீதி அரசரை என்ன விதமாலாம் நீங்க அவதூறு பேசுறீங்க? ஆ, அந்த தீர்ப்பை இன்னும் இரண்டு நீதி அரசர்கள் இருவர் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் அதை வந்து அப்ஹோல்டு பண்ணிருக்கு. அவங்கள ஏன் நீங்க திட்டுறது இல்ல? இவரை மட்டுமே நீங்க பர்சனலா டார்கெட் பண்றீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதோ காண்டு இருக்கு. திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை தனிப்பட்ட முறையில இந்த அரசு தாக்குது. பாராளுமன்றத்துல போய் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் முன்னாள் அமைச்சர் டி ஆர் பாலு அவர்கள் பேசுறாரு. இந்தியா கூட்டணியில எல்லாரும் போய் இம்பீச்மெண்ட்னு போய் ஒரு நீதி அரசர் ஒரு ஒரு மனிதரை இவ்வளவு தூரம் ஏற்கனவே அவர் மேல ஆஹ் இந்த பகுத்தறிவு குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவர் மேல ஏற்கனவே பல புகார்களை சொல்லி இதே போல பிரஸ்ஸை எல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்த அந்த கூத்தையும் நம்ம பார்த்தோம். இப்படி பல விதமாக அவரை வந்து எப்படியாவது அப்புறப்படுத்தணும் அப்படின்னு இந்த திமுக அரசு தவிப்பதன் மர்மம் என்ன?